கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை நான் மறவேன். Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? வரலட்சுமி விரதத்தை பற்றி தாங்க. வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால எவ்வளவோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். நோன்பு இருக்கவங்க தொடர்ந்து இருந்துகிட்டே வரலாம். இல்லை இப்போ புதுசாக அந்த வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிக்க நினைக்கிறேன், இந்த கலசம்லாம் வச்சு வழிபட தெரியாது, வேறு என்ன மாதிரி சிம்பிளாக சாதாரணமாக அந்த மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே ஒரு கதை மூலமாக தானே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த வ விரதம் எப்படி வந்துச்சு அப்படின்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது ஒரு ஞானியாலேயோ இல்லை ஒரு சித்தரோ இல்லை ஒரு தேவராலேயோ சொல்லப்படலை, இல்லை ஒரு முனிவரால் கூட சொல்லப்படலை. அப்புறம் யார் சொன்னா இந்த விரதத்தை? சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாரே ஒரு பெண்ணோட கனவுல தோன்றி இந்த விரதத்தை இப்படியெல்லாம் இருப்பதன் மூலமாக எனது அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த கனவுல தோன்றி அந்த தாயார் கா காட்சி கொடுத்தது யாருக்குன்னு தானே தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்க. வாங்க கதையை பார்ப்போம். சௌராஷ்டிரா அந்த தேசத்தை சேர்ந்த ஒரு மகாராணி இருந்துட்டு வந்தாங்க. அவங்க ஏகபோகமான பணம் இருந்துச்சு, பொன் பொருளை கூட அவங்களுக்கு மதிக்க தெரியாது. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாருமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. ரொம்ப அருமையான பொண்ணுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்பா அம்மாவால் ரொம்ப பாசமாக வ வளர்க்கப்பட்டாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக இருந்தாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கணவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், மாமனா மாமியாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், பெரியவங்களை எப்படி வழி நடத்தணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா குணநலனும் நிறைந்த ஒரு அருமையான பெண்மணி என்று தான் சொல்லணும் அந்த சாருமதியை. அந்த சாருமதியை பார்த்து அந்த மகாலட்சுமி தாயாரே வியந்து போனாங்களாங்க. வியந்து போய் ஒரு நாள் அவங்க கனவுல தோன்றி, இந்த விரதத்தை இப்படியெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக பரிபூரணமாக உங்கள் இல்லத்திலேயே நான் தங்கி இருந்து பரிபூரணமான அருள் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரதத்தை எப்போ கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் பௌர்ணமி வரும் இல்லையா? பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் இதுக்கு கணக்கு.
அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பாங்க. கலசம் வச்சு செய்கிறவங்க செய்வாங்க. கலசம் வச்சு செய்ய தெரியாதவங்க, புதுசாக வழிபடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் எப்படி மகாலட்சுமி படம் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த எப்போதும் போல் வீட்டை சுத்தம் செஞ்சு சாமி ரூம்பை வந்து சுத்தம் பண்ணி அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அந்த கலசம் வச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்க முத நாள் மாலை வந்து வீட்டை அழகாக அலங்காரம் பண்ணி அந்த கலச செம்பில் வந்து சில பேர் வந்து பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சு மேலே மாவிளக்கு மேலே தேங்காய் வச்சு வழிபடுவாங்க. அதை வந்து நம்மளுடைய வீட்டோட நிலப்படி இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய் வச்சு அந்த மகாலட்சுமியை உள்ளே வர சொல்லி ஒரு தீபம் காட்டி கூட்டிகிட்டு வர்றதா ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வச்சுருவாங்க அந்த கலச செம்பை. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருந்து வெளியில் வாசப்படியிலேருந்து மகாலட்சுமி தாயே வருக வருகன்னு சொல்லி நம்ம பூஜை ரூமுக்கு போய் அந்த படத்தில் மகாலட்சுமி வந்து அமர்ந்து இருக்கதா நம்ம மனசில் எண்ணி நாம் வழிபாடெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு என்னென்ன மகாலட்சுமி அஷ்டகம் தெரியுதோ, மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி போற்றி அர்ச்சனைகள் செய்யலாம். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், காயின்ஸ் வச்சு அர்ச்சனை செய்யலாம், பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இப்படி எல்லா விதமான அர்ச்சனைகளையும் செஞ்சு மேலும் வந்து அந்த கனகதாரா ஸ்தோத்திரம், லட்சுமி ஸ்துதி, இப்போ எல்லாம் வந்து உங்களுக்கு பாட தெரியலையா, ஆடியோ நிறைய கிடைக்கிது இல்லையா, அதை கூட நீங்கள் போட்டு விட்டுறலாம். அதை போட்டு விட்டும் நம்ம பூஜை பண்ணலாம். அந்த குங்குமத்தால் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் நம்ம வீ நமக்கு யார் யாருக்கு நம்ம வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து இந்த சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்சால் நீங்கள் ஆடை எடுத்து வச்சு, அதாவது உங்களுக்கு ட்ரெஸ்ஸு இருக்கும் இல்லையா, சேலை வாங்கி வச்சு சட்டை துணியோடு வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துக்கலாம். மூணு பேருக்காவது வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். தாம்பூலத்தில் முக்கியமாக வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் கயிறு வச்சு வளையல் வச்சு கொடுக்கலாம். முடிஞ்சால் அந்த ஜாக்கெட் பிட்டுங்கிறத வச்சு சேர்த்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஒரு மூன்று பேருக்காவது அன்றைய தினம் கொடுக்கலாம். சில பேர் வந்து நோன்பு கயிறுன்னு அந்த கயிற்றுல மஞ்சள் க தடவி வச்சுருப்பாங்க, அதை கட்டிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம இந்த நாளையில் வழிபடும்போது அந்த மகாலட்சுமியோட பூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு தான் நாம் சொல்லணும். ரொம்ப ரொம்ப விசேஷம் பார்த்திங்கன்னா இனிப்பில் வந்து சக்கரை பொங்கல் பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம். எதுவுமே பண்ண முடியலனாலும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொஞ்சமாக கற்கண்டு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அந்த மகாலட்சுமி தாயார் பூரணமாக பரிபூரணமான அருளை உங்களுக்கு கட்டாயமாக கொடுப்பாங்க.
இந்த மகாலட்சுமி, இந்த வ வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறதுனால என்ன நற்பலன் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கெல்லாம் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அவங்களுடைய கணவன் நல்ல ஆரோக்கியத்தோடும் குடும்பத்தில் மன நிம்மதி கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். செய்யக்கூடிய நம்ம உத்தியோகத்தில் நல்ல உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் கிடைக்கும். நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஞானம் இருந்தாலே எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும். எல்லாமே அஷ்டலட்சுமிகளோடு வரலட்சுமியையும் சேர்த்து நம் இல்லத்திற்கு நவலட்சுமிகளாக நாம் அன்றைய தினம் வழிபாடு செய்து வணங்கி வழிபடும்போது சகலவிதமான நன்மைகளும் சகல சௌபாக்கியமும் நிச்சயமாக அனைவருக்கும் கிடைக்கும். மனப்பூர்வமாக ஒரு பூஜையை செய்யணுங்க. மன அமைதியோடு மனப்பூர்வமாக நம்மளால் என்ன முடியுமோ அதை படைச்சு அந்த ஆண்டவனை கும்பிடும்போது நிச்சயமாக அந்த கடவுள் அனைவருக்குமே நல்லருள் வழங்குவார். ஓகேவா? வரலட்சுமி விரதத்தை, வரலட்சுமி நோன்பை உங்களுக்கு எந்த முறையில் முடியுமோ அவங்கவுங்களுக்கு இஷ்டப்பட்டார் போல வணங்கி அனைவரும் அந்த மகாலட்சுமி பூரண அருளை பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.